ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்க்கெட் வந்து என்ன நடந்தது? ஸோ நம்ம நேற்றுக்கு கொடுத்துருந்த லெவல்ஸ் ஆப்ஷனில் ஒரு லெவல் நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி இண்டெக்ஸ்லேயும் நம்ம வந்து ஒரு லெவல்ஸ் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இதை எப்படி மார்க்கெட் இன்றைக்கி ரெஸ்பெக்ட் பண்ணிச்சு, இதில் நம்ம எப்படி வந்து ஒரு ட்ரேட் எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை இதில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அப்புறம் நாளைக்கு மார்க்கெட் என்னவா இருக்கும், எந்த மாதிரி மார்க்கெட் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆப்ஷன் லெவல்ஸ், ஸோ ஆப்ஷனுடைய லெவல் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து மார்க்கெட் இண்டெக்ஸ் வந்து நடந்த விஷயம், அதாவது நான் வந்து 15 மினிட் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். ஸோ 5 மினிட் நம்ம இன்ட்ராடே டைம் ஃப்ரேம் அப்படின்னா 5 மினிட் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆனது நேற்றுக்கு நம்ம பார்த்துருந்ததை இது வந்து 0.618 அப்படிங்கிறது இதோட லெவல்ஸ். ஓகே, ஸோ இது வந்து 0.618. அப்போ இந்த 0.618 மார்க்கெட் க்ளோஸ் வைக்க அப்படின்னா அப்போ நெக்ஸ்ட் டார்கெட் எங்கே போகும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து இந்த ஹை, அதாவது ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு. அந்த ப்ரீவியஸ் ஹை அப்படி தான் 26,600 அப்படிங்கிறது வந்து ஒரு லெவல். ஸோ இந்த லெவலுக்கு மார்க்கெட் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது நாளைக்கே போகுமா அப்படிங்கிற பார்க்கலாம். இல்லை அப்படின்னா வரக்கூடிய அடுத்த 2 நாட்கள் 3 நாட்கள் கூட டைம் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா ஸோ இது இன்னைக்கு தான் மார்க்கெட் வந்து இந்த லெவல்ஸை வந்து நேற்றுக்கு வந்து மார்க்கெட் பிரேக் அவுட், அதாவது எக்ஸாக்ட் ஆமாம், இதுலேருந்து மார்க்கெட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு நேற்றுக்கு. ஸோ இன்னைக்கு வந்துட்டு அதே இடத்துல மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகி மார்க்கெட் வந்து கீழே அதே வந்து 382 அப்படிங்கிற இடத்துல வந்து மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கு. அகைன் மார்க்கெட் போயிட்டு இதை போய் நீங்கள் க்ளோஸ் வச்சு கொடுத்துருக்கு. ஓகேவா? ஸோ நாளைக்கு மேக்ஸிமம் இந்த 25,500 அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு ரிவர்சல் ஆகலாம். இல்லை இன்கேஸ் மார்க்கெட் வந்து இந்த இடத்துக்கு மேலே க்ளோஸ் வைக்கி அப்படின்னா அப்போ வந்துட்டு மார்க்கெட் வந்து ஃபர்தர் அந்த லெவலை ரீச் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, இண்டெக்ஸில் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ். ஓகேவா? ஸோ அப்போ நாளைக்கு இருக்கக்கூடிய மேஜரான லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 786, அதாவது 25,503, 25,500 அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன். ஸ்ட்ரைக் ப்ரைஸாக சொன்னோம்னா 25,500. ஸோ 25,500 அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இந்த ஜோன் வந்து பிரேக் அவுட் ஆகும்போது மேலே இருக்கக்கூடிய 25,660, ஸோ 600 650ன்னு வச்சுக்கோங்க. ஸோ 650 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை ரீச் பண்ணும். இது வந்து வரக்கூடிய நாளைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா பார்க்கலாம். ஸோ நாளைக்கோ இல்லைனா வரக்கூடிய அடுத்த நாட்கள்லேயே இது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த லெவல்ஸ் வந்து மேக்ஸிமம் டார்கெட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ நம்மளோட இன்ட்ராடே ஆப்ஷன் லெவல் என்ன, ஸோ இது வந்து நம்ம எப்படி வந்து ஃபர்தராக யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஆக்சுவலாக ட்ரேட் எடுத்துருக்க முடியும் ஆக்சுவலாக. ஏன்னா ஃபஸ்ட்டு கேண்டில் வந்துட்டு இது வந்துட்டு நம்ம ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் கேண்டிலே போய் ரீச் ஆயிருக்கும். அந்த இதை போய் ரீச் பண்ணியிருக்கோம்.
இல்லை, ஓகே, இந்த இருக்குது. ஓகேவா? ஸோ மேலே இது வந்து நான் எடுத்திருக்க வந்து புட் ஆப்ஷன் சார்ட் எடுத்திருக்கேன். ஒரு நிமிஷம், நான் கால் ப்ரீமியம் கேண்டில் மியூட் பண்ணிக்கிறேன். ஓகே, புட் ஆப்ஷன் வந்துட்டு நம்ம கொடுத்துருந்த லெவல் வந்து 240, 240க்கு மேலே 225 அப்படிங்கிறது கன்ஃபார்ம் லெவல். 225க்கு மேலே க்ளோஸ் வச்சா நம்ம எக்ஸாக்டாக அந்த 255ங்கிறது நம்ம ஒரு டார்கெட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னா ஒரு 2-3 கேண்டில் பாருங்கள். அதாவது இந்த first candle, second candle, third, ஒரு 4க்கு 4 கேண்டில் வந்துட்டு இந்த 225லே வந்து சஸ்டைன் ஆயிருக்கு. அடுத்து ஃபைனலாக போன இந்த அஞ்சாவது கேண்டில் டைம் வந்து இந்த டைம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து கேண்டில். ஸோ 9:35 எக்ஸாக்டாக போய் டார்கெட் ரீச் பண்ணிட்டு. அப்போ இதில் நம்ம எப்படி வந்து ஒரு இன்ட்ராடே ட்ரேட் வந்து நம்ம வந்து எடுக்க முடியாது. ஓகேவா? ஏன்னா டார்கெட் அப்படிங்கிறது இதுதான். ஏன்னா எக்ஸாக்டாக இந்த 9:35 டைமுக்கு அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த 618 அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டு, சார் 382 அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனது வந்து இங்கே 0.5 அப்படிங்கிறதுக்கு மேலே ஓப்பன் ஆகி 0.5 வந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிடுச்சு. அங்கேருந்துட்டு திருப்பி வந்துட்டு 382 அப்படிங்கிற லெவலுக்கு மார்க்கெட் வந்து அந்த செகண்ட் கேண்டில் 9:35 கேண்டில் வந்துட்டு கீழே வந்துருச்சு. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லை. இங்கே எங்கே நமக்கு எத்தனை பாயிண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. இது கிட்டத்தட்ட லோ அந்த இடத்துக்கே வந்துருச்சு. ஸோ மிஞ்சி போனால் ஒரு எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கும், 15, ஸோ 20, ஒரு 7 பாயிண்ட் 8 பாயிண்ட் தான் இதில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது இண்டெக்ஸ்லேயே. அப்போ 7 பாயிண்ட் 8 பாயிண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும்போது ஆப்ஷனில் பெரிய மூமெண்டம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இங்கே ஒரு 10 பாயிண்ட் மூவ் ஆனால் அங்கே வேணால் ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் அப்படி தான் மூவ் ஆகும். ஓகேவா? ஆனால் இதே இது இண்டெக்ஸில் ஒரு 30 பாயிண்ட் நமக்கு மூவ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதில் மேக்ஸிமம் ஒரு 10 பாயிண்டாக நம்ம எதிர்பார்க்கலாம் ஆப்ஷனில். ஸோ அந்த வாய்ப்பு இல்லை. ஸோ இண்டெக்ஸ் வந்து இந்த சப்போர்ட்டுக்கு வருது. அதே மாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த ரெசிஸ்டன்ஸ் சோனை டச் பண்ணிது நம்ம கொடுத்த டார்கெட் ப்ரைஸ். ஸோ இதுக்கப்புறம் மேலே ப்ரைஸ் போயிருக்கு. அப்போ இது வந்து நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க கூடாதா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி. ஏன்னா இதுக்கப்புறம் போயிருக்கு, ஒருவேளை போகாமல் மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்சல் ஆனால் நம்ம என்ன பண்ணுறது? ஓகேவா? ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டார்கெட் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே இந்த கேண்டில் மேலே க்ளோஸ் வச்சா நமக்கு வந்து மேலே இருக்கக்கூடிய டார்கெட். ஓகேவா? 225. ஸோ 255ங்க நம்ம டார்கெட்டாக இருக்கும். ஆனால் இந்த 9:35 கேண்டில், அதாவது அஞ்சாவது ஃபிஃப்த்து கேண்டிலே போயிட்டு அந்த டார்கெட்டை ரீச் பண்ணும்போது நம்மளால் வந்துட்டு அதை இன்ட்ராடே ட்ரேடை வந்து நம்ம வந்து எடுக்க முடியாது ஒரு ஆப்ஷனில். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ட்ரேட் வந்து நமக்கு வந்துட்டு நோ. ஆனால் செகண்ட் ஒன், நான் இன்றைக்கி மார்க்கெட் பார்க்கல, இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போயிட்டேன். காலையில் நான் வந்து குரூப்பில் மெசேஜ் போட்டிருப்பேன். நான் இன்றைக்கி லேட்டாக ஓப்பன் பண்ணிட்டு ஒரு 1 hour மட்டும் மார்க்கெட் பார்த்துட்டு வெளியே போயிட்டேன். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக ஒரு ரிவர்சல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்னென்னா மினிமம் ஒரு அந்த மார்க்கெட் வந்துட்டு ஜீரோ இந்த ரிவர்சலை நம்ம எடுத்துருக்கலாமோ இல்லையோ, ஆனால் இந்த ரிவர்சலை வந்து நம்ம ஆக்சுவலாக ஃபைன் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா மார்க்கெட் ஓப்பன் இங்கே ஓப்பன் ஆகி மார்க்கெட் வந்து 382ல் சப்போர்ட் எடுத்துகிட்டு இங்கே போயிட்டு மார்க்கெட் க்ளோஸ் வச்சிருது. 0.5 அப்படிங்கிற லெவலுக்கு மேலே போய் மார்க்கெட் க்ளோஸ் வைக்கும் 12:50. ஸோ 12:50க்கு நமக்கு வந்து இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:50. ஓகே, எக்ஸாக்டாக 12:50க்கு கீழே வந்துருச்சு. 204 அப்படிங்கிறது வந்து ஸோ ஒரு மேஜரான லெவல். ஸோ அந்த லெவலுக்கு கீழே வந்து புட் ஆப்ஷன் வந்து க்ளோஸ் வச்சிருச்சு. இண்டி இது பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து அந்த 0.5 அப்படிங்கிறது போயிடுச்சு. அப்போ மினிமம் இந்த லெவலில் நம்ம டார்கெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கக்கூடிய 25,350, ஸோ 375, ஓகேவா? ஸோ அந்த இடத்துல நம்ம 0.618 அப்படிங்கிறத நம்ம டார்கெட்டாக யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம கால் வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். கால் ஆப்ஷன் வந்து ப்ரீமியம் என்ன நடந்திருக்கு இன்னைக்கு அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணோம்னா இன்னும் நமக்கு வந்து கிளியராக இருக்கும். ஓகேவா? ஸோ கால் நம்ம எடுத்துக்கலாம். சார்ட்டு காலோட கேண்டில் இது ஆக்சுவலாக 12:50க்கு நமக்கு வந்து இது கீழே வந்து க்ளோஸ் வச்சிருச்சு. அதாவது என்ன சொல்ல, எப்படி 204 ரூபாய்க்கு கீழே க்ளோஸ் வச்சுட்டு 12:50க்கு இது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும் எக்ஸாக்டாக. ஸோ 12:50க்கு இது ஆக்சுவலாக கீழே தான் நிற்கி நமக்கு. அதாவது எங்கே நிற்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 204 அப்படிங்கிற ப்ரைஸ்க்கு பிலோவில் தான் நிற்கி. அப்போ 204 அப்படிங்கிறத நம்மளுடைய மேஜரான லெவல். ஸோ 204க்கு மேலே இப்போ நம்ம எடுக்கிறதா இருந்தால் இந்த கால் ஆப்ஷன் எடுக்கிறதா இருந்தால் இந்த 204க்கு மேலே இருந்ததுன்னா இந்த லெவல்ஸ் எல்லாம் டார்கெட்டாக யூஸ் பண்ணலாம். அப்போ 204க்கு கீழேயே நமக்கு வந்து ஒரு பை என்ட்ரி இண்டெக்ஸில் நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அப்போ நம்ம எப்படி இதை எடுத்துக்கிறது? ஏன்னா இண்டெக்ஸ் நல்லாவே வந்து தெரியுது 0.5க்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சு. அதே 12:50க்கு புட் ஆப்ஷன் பார்த்தோம்னா நமக்கு வந்து கரெக்டாக அந்த 204 அப்படிங்கிற ப்ரைஸுக்கு கீழே வந்துருச்சு. அப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா மினிமம் இதுல இருந்து நம்ம எடுத்தோம்னா இதை டார்கெட்டாக யூஸ் பண்ணலாம். ஓகேவா? 204 வரைக்கும் மார்க்கெட் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படின்னா ஆப்ஷனில் நமக்கு இண்டெக்ஸில் வந்து 618 போகலாம், அது வேற விஷயம். ஆனால் ஆப்ஷனில் பக்கத்தில் நியர்பையில் எந்த ஒரு லெவல்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து ஒரு டார்கெட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து இந்த இடத்துல நம்ம க்ளோஸ் வச்சிருக்கு அப்படின்னா இந்த ப்ரைஸ் வந்து பாருங்கள் எக்ஸாக்டாக 190. ஸோ 204 ஒரு 10 பாயிண்ட் அழகாக நமக்கு வந்துட்டு இதில் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படி தான் வந்து ஆப்ஷனில் நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன லெவல்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா நம்ம டார்கெட்டுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய விஷயம். நாளைக்கு மார்க்கெட் நம்ம லெவல்ஸ் என்ன, என்ன ப்ரீமியம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகே, 450 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துருக்கிறேன். ஸோ 450ல் வந்து மேஜர் லெவல். ஸோ இதுதான் இன்றைக்கி ப்ரீவியஸ் க்ளோஸ் 186 ரூபா 80 விஷயம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி எக்ஸாக்டாக ப்ரீவியஸோட க்ளோஸாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்மளோட மேஜர் லெவலாகவும் இருக்குது. ஓகேவா? ஸோ 86 அப்படிங்க 186 அப்படிங்கிறது மேஜர் லெவல். கன்ஃபார்ம் ஆகிற லெவல் தான் 211. ஸோ இதுக்கு மேலே போய் 211 ரூபாய்க்கு மேலே நமக்கு க்ளோஸ் வச்சுச்சுன்னா அடுத்தது இருக்கக்கூடிய 240 ரூபா அப்படிங்கிறது டார்கெட். ஓகேவா? இன்னைக்கு மாதிரி நடந்துடக்கூடாது. ஸோ இதில் ஒரு 3 கேண்டில் சஸ்டன் ஆகி ஒரு ஃபஸ்ட்டு அந்த செகண்ட் எந்த கேண்டில் என்ட்ரி நமக்கு இதாவது மேலே க்ளோஸ் வைக்க அப்படின்னா ஒரு மினிமம் இந்த ஒரு பாடி வந்து இந்த இந்த இடத்துல பாருங்கள், இந்த இது உங்களுக்கு நம்ம புரிஞ்சுக்கலாம் நீங்கள் வந்து ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஸோ இந்த கேண்டில் பாருங்கள், இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ட்ரேடிங் வந்து இங்கே மேலே நடந்துருக்குன்னு பாருங்கள். இந்த லைனுக்கு மேலே இந்த கேண்டில் ப்ரைஸ் ஆக்ஷனாக பார்க்கணும் நீங்கள் வந்துட்டு. இதில் பாருங்கள், ஒரு 60%, அதாவது மினிமம் ஒரு 80%, 70% ட்ரேடு வந்து மேலே தான் நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ ஒரு 70% ட்ரேடு வந்து மேலே தான் நடந்திருக்கு, ஒரு 30% தான் கீழே நடந்திருக்கு. அப்போ இது வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு லைன். அப்போ இந்த கேண்டில் நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லைனுக்கு மேலே நமக்கு வந்து க்ளோஸ் வைக்கி ஒரு ட்ரேடிங் வந்துட்டு மேலே வந்து ஒரு ஃபுல்லாக வந்து அதிக நேரம் வந்து இந்த லைனுக்கு மேலே தான் ட்ரேட் நடந்திருக்கு. இதில் வந்துட்டு ஒரு 30% தான் ட்ரேட் நடந்திருக்கு அப்படின்னா, அப்போ ஆக்சுவலாக இந்த கேண்டில் மாதிரி இந்த மாதிரி ஒரு கேண்டில் இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை ஒரு வேல்யூவாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ நம்ம வந்துட்டு ப்ரைஸ் ஆக்ஷனாக பார்த்தோம்னா இந்த லைன் வந்து நமக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம இதை வந்து ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஒரு லைன் வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு கேண்டில் க்ளோஸ் வச்சா நம்ம வந்து இப்போ இந்த கேண்டில் இதில் வந்து ஒரு 30% கீழே ட்ரேட் ஆயிருக்கு, 70% மேலே ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ ஒரு க்ரீன் கலர் கேண்டில் ஓப்பன் அபோவில் இருக்கணும். ஓகேவா? ஸோ கேண்டில் க்ரீனாக இருக்கணும் இதுக்கு மேலே வந்து ட்ரேட் ஆகும்போது. ஸோ அப்போ மினிமம் டார்கெட் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த கேண்டிலே போய் டார்கெட் ரீச் பண்ணிட்டு அப்படின்னா நம்ம எப்படி ட்ரேட் எடுக்கிறது? ஓகேவா? ஸோ அப்போ வெயிட் பண்ணணும். நம்ம வந்து வேறு ஏதாவது ஒரு புல் பேக் என்ட்ரி நமக்கு ஏதாவது கிடைச்சா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான். ஸோ இன்றைக்கி ஆப்ஷன் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 186, 211 அப்படிங்கிறது ஒரு கன்ஃபார்ம் பண்ணுற லெவலு. ஸோ 240 அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு டார்கெட். அது கால் மேலே வந்தாலும் சரி, புட்டு மேலே வந்தாலும் சரி. ஓகேவா? ஸோ அப்போ கீழே இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாம் நம்ம வந்து என்னவா யூஸ் பண்ணுறோம்? ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக மார்க்கெட் ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது ஒரு ப்ரீமியம் கீழே வரும். அந்த கீழே வரும்போது அந்த ப்ரீமியம் வந்து இந்தந்த லெவல்ஸ்லாம் சப்போர்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ மேலே போகக்கூடிய ப்ரீமியம் இந்தந்த லெவல்ஸ்லாம் ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு, இதெல்லாம் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதை நம்ம வந்து கம்பேர் பண்ணுறது வந்து இண்டெக்ஸில் நம்ம வந்துட்டு கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபிஃபோட லெவல் வச்சு நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.